நல்ல கிடாவா பிடிச்சிருக்காங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் வடகரை தென்காசியிலேருந்து வரோம்.
வடகரை தென்காசியில இருந்து.
பக்ரீத்துக்காண்டி பிடிச்சிருக்கோம்.
பக்ரீத். இந்த கிடாவை செலக்ட் பண்ண விதத்தை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி?
இந்த கொம்பு நல்லா சீராக இருக்குது.
சரி,
குர்பானிக்கு ஏற்ற கடை. பல்லு நான் 6 பல்லு போட்டிருக்கு.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு?
குட்டி ஒரு 7-8 குட்டி பிடிக்கிறதாப்புல வந்தோம்.
ம் சரி, இதெல்லாம் இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்?
ஒரு 4 குட்டி பிடிச்சிருக்கு. இது 35 கிலோ இருக்கும். அது ஒரு 15 கிலோ இருக்கும்.
ம்
சந்தை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. பெருநாளைக்கு எல்லாரும் குட்டி வாங்குறதுக்காண்டி இப்போ வந்திருக்காங்க.
ம் சரி, எவ்வளவு விலை குறைச்சிங்க இந்த கடால?
அதனால கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. இது 25 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
20 ரூபா. சந்தைக்கு வந்து இதுல டாப் கிடா, நல்ல ரெண்டு சைடும் போல்டு போட்டு அட்டகாசமா வச்சிருக்காங்க.
ஆ
பல்லுலாம் எப்படி இருக்குண்ணே?
பல்லு 6,
6 பல்லு. 6 பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
2.5 வருஷம் ஆச்சு.
2.5 வருஷத்துல 6 பல்லு. இது எதுல தனியா வளர்த்ததா இல்ல கடையில கிடந்ததா?
இல்லை, வீட்டில் வளர்த்ததுதான்.
வீட்டுல வளர்த்தது. எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க? எப்படி
நாங்கள் ஒரு மாத குட்டி தான், பால் ஊற்றி வளர்த்தது.
பால் குட்டியா வாங்கிட்டு போனீங்களோ?
கிடா நல்லா அருமையான ஆட்டுக்கு வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு தான்.
எப்படி வளர்ப்பு? ம் ம் தீவனங்கள்லாம் எப்படி போடுறீங்க?
பொட்டுக்கிடா, தீவனம், புல், அரிசி, மக்காச்சோளம் எல்லாம் திங்கும்.
ம்
இடத்த போட்டாலும் திங்கும். ஆளுக்குள்ளே விட்டா ஒரு பாய்ச்ச பாயத்தாச்சு. இப்போ வந்து ஒழுங்கா நிற்கி.
என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 45,000 சொன்னோம்,
45.
35 கேட்க.
45 சொல்லி 35க்கு கேக்குறாங்க.
ஆமாம், விடல விடல.
விட்டுட்டீங்களா உடலையா இல்ல எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
நாங்கள் ஒரு 40 எதிர்பார்க்கோம்.
40 வந்தா கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், கிலோ 40 கிலோவுக்கு மேலே.
இட மதிப்பு என்னென்ன இருக்கும்? எப்படி பக்ரீத் விற்பனை பயங்கரமா இருக்கு, நிறைய கடாக்கள் விற்கிது அப்படி இப்படின்னு சொல்றாங்க, உங்களுக்கு சரியில்லையா?
அப்படி ஒன்றும் இழுப்பு இல்லையா? அப்படி இருந்தா தான் கிடா இருந்த வரைக்கும் இருக்கு, வித்துருக்காது கிடாய்.
ஆனா வியாபாரியா வளர்க்குறவங்களா?
ஏன்னா வளர்க்குறவங்க தானே.
வளர்க்குறவங்கன்னா எத்தனை குட்டிகள் வளர்த்தீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஏன்னா 6 இருக்குண்ணே, 3 கொண்டு வந்துருக்கு. 3 குட்டி வீட்டில் இருக்கு.
சரி, வீட்டுல 6 குட்டி வளர்த்தீங்க, 3 கொண்டு வந்திருக்கீங்க.
உங்க ஆமாம், 3 குட்டி வீட்டில் இருக்குண்ணே.
சரி, 3 அப்படியே கிடக்க என்ன விலை சொன்னீங்க?
ஏன்னா 1.10 சொல்கிறேண்ணே, 1 ரூபானா கொடுத்துருவோம்.
மூணையும் சேர்த்து 1,10,000 ரூபாய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
10,000 சொல்கிறோண்ணே, 1 ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணே, கையில் கொடுத்துருவோண்ணே.
ஒண்ணு வந்தா கையில கொடுத்துடலாம். என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
ஏன்னா 90 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணே.
90 வரைக்கும் வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு விட்டுருக்கலாமே, ஏன் விடல?
வந்துட்டு கொடுத்துருக்கலாம். சரி, 1 ரூபா நெருக்கி வந்தால் கொடுப்போன்னு விட்டாச்சு.
ஒரு ரூபா நெருக்கி வந்தா கொஞ்சம் கட்டுப்படி ஆறாவில் இருக்கு.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா, எத்தனை பல்லு போட்டிருக்கு?
ஏன்னா கரெக்டாக ஒரு வருஷம் கிடாயிண்ணே, 2 பல்லுண்ணே எல்லாம்.
2 பல்லு.
ஆமாண்ணே.
சரி, இட மதிப்புலாம் என்ன வருண்ணே? ரொம்ப அப்ப சைனிங்கா இருக்கா குட்டிலாம்?
ஆமாம், குட்டி நல்லா வளர்த்துருக்குண்ணே, நல்லா ரா குட்டிண்ணே.
சந்தையில வந்ததுல சைனிங்கான குட்டி.
ஆமாண்ணே.
இந்த மாதிரி குட்டிகள் வளர்ப்பு லாபம் தானே?
ஆமாண்ணே, லாபம் தானே.
என்ன விலைக்கு வாங்குனீங்க இந்த குட்டிகள்லாம்?
ஏன்னா ஜோடி 14 ரூபாய்க்கு வாங்கினே.
வாங்குனீங்க, ஒரு வருஷம் வளர்த்துருக்கீங்க.
வாங்கி 10 மாதம் மேலாச்சுண்ணே.
போற போக்கில் சொல்லிருங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு சேர்த்து? மூணும் சேர்த்து 60,000.
தம்பி.
கோயில்பட்டி.
ஆமா,
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? 3. இது ரெண்டு எதுல உள்ள குட்டி?
இதுல இந்த ஆட்டில் உள்ள குட்டி.
இந்த ஆட்டுல உள்ளது. கன்னியாடு வாங்கியிருக்கீங்களே, நல்லது.
ஆமா, கன்னியாடு.
இது இந்த குட்டி மொத்தம் 3 குட்டி ஆடா?
அந்த குட்டி அதோட சேர்ந்ததுதான். மூணு குட்டி.
அப்போ அசத்தி இருக்கீங்களா?
ஆமா,
3 குட்டி ஆடு. 3 குட்டி என்ன குட்டிலாம்?
மூணு ரெண்டு ஒரு பொட்டை ரெண்டு கடாய்.
2 பொம்மரி ஒரு கெடா.
ஆமா, இதை பேசு.
குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும் தம்பி?
குட்டி போட்டு ஒரு மாதம் இருக்கும்.
குட்டி வந்து போட்டு வரும்.
ஒரு மாசம். நீ சிரிக்கிறத பார்த்தா உனக்கு தான் வாங்கிட்டு போற போலுக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு குறைச்சி முடிச்சீங்க?
17,500.
23 கேட்டு 17,500.
ஆமாம்,
என்ன இந்த 3 குட்டி ஆடை செலக்ட் பண்ணிருக்க சொல்லு?
வர்க்கம் பெரிய வர்க்கமா இருக்கு. வர்க்கம் வந்து பெரிய வர்க்கம்.
சரி, நல்லா குட்டியை வளர்க்கும்.
அதனால வாங்கிட்டு வளர்த்து இப்படி 3 குட்டி வாங்கணும் ஆசை ரொம்ப நாளா.
என்ன? சரி.
அதனால அந்த 3 குட்டி உள்ள
இல்ல 3 குட்டி ஆடு வாங்கினா ஆசை. இது வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன ஒரு
3 குட்டியும் அது வந்து நமக்கு கை கொடுத்துருது. இப்ப அது பிறகு இது ஈண்டாலும் அடுத்து ஒரு 3 5 ஒரு 6 மாசத்துல 6 மாசத்துல அப்ப 6 குட்டி ஆயிரும், இதாயிருது.
ம் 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 ஓ ஓ 2 இதுல 6 குட்டி ஆயிரும்.
6 பல்லு வந்து 6 பல்லு போட்டுருது.
பல்லுலாம் எப்படின்னா இருக்கு? 6 பல்லு.
அதனால உனக்கு ஆடு நல்லா இருக்கு.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திசைநிலை பக்கத்தில்.
உவரி. உங்க பேரு?
என் பேர் ஆறுமுகம்.
எவ்வளவு ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
நான் இதில் ஒரு 17 எண்ணம் வாங்கியிருக்கேன்.
17. நல்லா பெருசு பெருசா இருக்க.
பெருசு பெருசாக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏ அப்பா,
நாங்கள் எதிர்பார்த்ததோட எங்களுக்கு சௌரியமாக விளையாண்டு இருக்கு.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு தான்
ஆட்டுக்குன்னா எல்லாமே கடா பார்ப்போம்.
கடை, எல்லாம் கடை.
ஆட்டுக்குன்னா எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு நாங்கள் 7 பேர் வந்திருக்கோம். 7 பேருக்கும் ஆளுக்கு 200 ஆடு இருக்கலாம்.
7 பேருக்கு ஆளுக்கு 200. பெரிய கைதான் போலுக்க திசை வலையில.
எங்களுக்கு நாட்டாடு, நாட்டாடு நாங்கள் கொட்டாடா மாற்றோம்.
நாட்டாடு. ஓ, நாட்டாடை இந்த இதை போட்டு பொட்டா மாற்ற போறீங்க.
மாட்டோம்.
அப்படி மாத்திரலாமாண்ணே?
செங்குடா குட்டி, கருவோடாட்டி, கருத்தடாட்டி எங்கிட்ட இருக்கு.
சரி, அது எவ்வளோ நாள் ஆகும் மாத்துறதுக்கு? அப்படி
அது மாற்றினா இப்போ ஒரு 2 வருஷம் வந்து மாற்றிருக்கு.
வள்ளியூர். எத்தனை குட்டிகள்னு வாங்கியிருக்கீங்க?
ஒரு 25 வாங்கியிருக்கு.
நீங்கள் வாங்கின குட்டிகளை பற்றி சொல்லுங்கள். 25. எல்லாம் இதானா? இதெல்லாம் நல்லா இருக்கா? இதெல்லாம் எவ்வளோ முடிஞ்சது?
இதா 4 குட்டி 37,000 ரூபா.
4 குட்டி 37,000 ரூபா. கறிக்கடை வச்சுருக்கீங்கன்னா இட மதிப்பு துல்லியமாக பார்த்துருப்பீங்க. என்ன இடம் வரும்
14 கிலோ.
ஒவ்வொரு குட்டியுமா?
13 14.
13 14. ரைட். விலை என்ன முடிஞ்சுது?
ஜோடி 18,500.
ஜோடி 18,500. அப்போ வியாபாரி சொன்ன விலை
அவங்க சொன்னதை 22 சொன்னாங்க.
22 18,500க்கு முடிஞ்சிருக்கு.
44,000 சொன்னாங்க.
இது என்ன விலையில கிடக்கு?
20 ரூபா கொடுத்துட வேண்டியா.
20,000னா கொடுத்துடலாம்.
ரெண்டும் கிடா மாதிரி.
ரெண்டும் கிடாமரி.
ஆமா, 4 ஏத்துக்கு வச்சுக்கலாம்.
இது எத்தனை மாசம் ஆச்சு குட்டி போட்டு?
குட்டி போட்டு 2 மாசம் ஆச்சு.
2 மாசம் குட்டி தான்.
ஆமா, வந்து 6 பல்லு,
பல்லு 6 பல்லு. 6 பல்லுன்னு எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
3 வருஷம் வைக்கலாம்.
இந்த மாதிரி 2 குட்டி ஆடை வந்து நம்ம வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
குட்டி முதலுக்கு விற்க, ஆடு மிச்சத்துக்கு வரும்.
சரி, இது என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
20 ரூபாய்க்கு வந்தோன்னு கேட்டாங்க, தர மாட்டேன்ட்டேன். இப்போ 20 ரூபா தான் விலையா சொல்லுது.
20 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. 20 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நட்டாத்திலேருந்து வரோம்ண்ணே.
வியாபாரியா பண்ணையாளரா?
பண்ணையாளர் தான்ண்ணே. நாங்கள் தான் வேலை பார்க்கோம்.
அங்கதான் வேலை பாக்குறீங்க.
ஆமாம்,
உங்க பண்ணையில எத்தனை குட்டிகள் கிடக்கு?
ஒரு 200 குட்டி இருக்குண்ணே.
எல்லாமே மயிலம்பாடி பொட்டு எல்லாம் வளர்க்குறீங்களா?
ஆமாண்ணே, எல்லா குட்டிகளும்.
சரி, இதுல இன்னைக்கு கொண்டு வந்த குட்டிகள் எத்தனை?
குட்டி 30 குட்டி கொண்டு வந்துருக்கண்ணே.
30 குட்டி. ஏதாட்டு விற்பனை ஆயிருக்கா? எப்படி ஆயிருக்கு?
ஒரு 4 குட்டி விற்பனை ஆயிருக்குண்ணே.
4 ஆயிருக்குண்ணே.
ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து குட்டி? பல்லு எப்படின்னா இருக்கு?
ரெண்டு பல்லு தான்ண்ணே.
ரெண்டு ரெண்டு பல்லு. ரெண்டு ரெண்டு பல்லுன்னா ஒரு வருஷம்.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு. அந்த ஒரு குட்டி மட்டும்தான் 6 பல்லுண்ணே.
சரி, இது ஒரு வருஷம் குட்டியா இருக்குமா அப்போ?
ஆமாம், எல்லாம் ஒரு வருஷம் குட்டி தான்ண்ணே.
ஓகே. ஒரு நேரம் கொம்பு ஊறி இருக்கீங்களோ?
ஆமாண்ணே.
அப்ப பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாண்ணே. ஆமாம்.
ரைட். என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை?
ஆனால் நாங்கள் 33 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
அவங்க 30 வரை கேட்காங்கண்ணே. ஒரு 32னா கொடுத்துடலான்னு பார்க்கோம்.
ஓ, 30 வரைக்கும் வந்துட்டாங்க.
30 வரை வந்துட்டாங்க.
32னா கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க.
கொடுத்துடலான்னு பார்க்கணும்.
எத்தனை நேரம் கொம்பு உருவி இருக்கும் இதெல்லாம்?
இது 2 நேரம் உருவி இருக்குண்ணே.
2 நேரம் உருவனா இவ்வளவு பெருசா வந்துருதுண்ணே.
ஆமா ஆமா.
சரி, இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
இது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
சரி.
இது பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்திருக்கோம் விற்கிறதுக்கு.
என்ன விலை சொல்றீங்க?
நான் 20 ரூபா சொல்றேன். ஆமா, எல்லாரும் 18 வரைக்கும் கேட்காங்க.
சரி,
500 ரூபா மேல வந்தா வித்துருவோம்.
18 வரைக்கும் வந்துட்டாங்க. ஏன் 500 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கீங்க?
வந்துட்டாங்க.
இன்னொரு டக்குன்னு போட்டுடலாமே.
வாங்கினதே 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. செலவழி இருக்கு. நமக்கு வாங்கினதுக்கு எனக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா வேணும்ல, வேணும்.
கிடைக்கு வேணும். சரி, இதெல்லாம் என்ன இட மதிப்பு வரும்? இதெல்லாம்
இது 20 கிலோ இருக்கும் கறி மதிப்பு.
கரும்பு பக்ரீத்துக்கு சேல்ஸ் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தையில?
20 கிலோ இருக்கும்.
பக்ரீத் நெருங்கிட்டு வருதே.
சேல்ஸு சுமார் தான். நிறைய கடாய் வந்திருக்கு.
ம் ம்
அந்த அங்கிட்டலாம் எவ்வளோ கடாய் கிடக்கு. விற்பனை சுமார் தான்.
இருக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
இல்லை இல்லை வரல.
வாங்குறதுக்கு ஆள் வரலையோ?
இன்னும் ஒரு வாரம் கிடக்குல்ல.
ஆ
சிலர் அன்னைக்கு பார்க்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாள் 2 நாள் மட்டும் வீட்டில் கட்டி அப்படியே குர்பான் பண்டிகைக்கு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிடுவாங்க.
சரி, இது என்ன விலையில கிடக்கு இந்த குட்டி?
இது 8 ரூபா சொன்னேன்.
சரி,
எல்லாரும் 6 ரூபாய்க்கு கேட்காங்க.
இன்னும் எவ்வளவு வேணும்?
7 ரூபான்னா விட்டுடலாம்.
7 ரூபானா கையில கொடுத்துடலாம். கறிக்குட்டி.
ஆமாம்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
26.
26ன்னா எங்க? இதா? ஏப்பா நிறைய குட்டிகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
26 குட்டிகள் எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆமா,
ஆறுமணி சந்தைக்கு கொண்டு போவீங்களா?
சந்தை கொண்டு போகணும், வீட்டில் தான் கிடக்கு.
வீட்டில் வச்சே பண்ணிடுவீங்க.
ஆமா, அங்கேயே வந்துருவாங்க.
இந்த ஆட்டில் எவ்வளோ விலை குறைச்சிங்க?
அவங்க 35 சொன்னாங்க.
30 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
30 ரூபாய்க்கு முடிஞ்சிரு. ஜோடி 30 ரூபாய்க்கு முடிஞ்சிரு.
முடிஞ்சிருக்கு. ஏன் நீ சந்தைக்கு வந்திருக்க? உனக்கு என்ன ஆர்வம்?
குட்டி வளர்க்கணும் ஆர்வம். இந்த மாதிரி குட்டி வளர்க்கணும்னு ஆர்வம்.
அதனால சந்தைக்கு வந்துட்ட. ரெகுலரா வந்துருவியோ?
இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். அப்பா கூட இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்பா நிறைய தடவை வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆட்டு சந்தைக்கு வந்து எப்படி இருக்கு உனக்கு அனுபவம்?
நல்லா இருக்கு.
நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா?
நல்லா இருக்கு.
இது வாங்கினது 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
2 குட்டி சேர்த்து 8000.
ஆமாம் ஆமாம்,
கிடா குட்டி பக்கத்துல வச்சுக்கோங்க.
8000.
8000.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே?
2-3 மாதம் இருக்கும்.
இது வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்கீங்கண்ணே.
ஆமாம்,
இந்த குட்டியை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. ஏன் எல்லாரும் கொஞ்சம் பெரிய தரத்து குட்டியா செலக்ட் பண்றாங்கல்ல?
இது தரத்துனா சும்மா நமக்கு கொஞ்சம் வீட்டில் இருந்து வளர்ப்பு கிடக்கட்டும் அப்படின்னு வாங்கியிருக்கோம்.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் என்ன, எதாச்சும் வீட்டில் இருந்து கிடக்கட்டும்னு வாங்கியிருக்கோம். லாபம்னா இதில் என்ன,
2 குட்டி எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
ஒரு 1000 ரூபா குறைச்சிருக்கு.
1000 ரூபா. குட்டிக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்க. 9000 ரூபா சொன்னது. காரைக்குடியிலிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
அண்ணே 10 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்ண்ணே.
சரி, வாங்கியாச்சா வாங்கலையா?
வாங்கலண்ணே. பக்ரீத்துனால ரொம்ப ரேட்டு கூடண்ணே.
ஓ அப்படியா,
10 குட்டி வாங்க வந்தால் அந்த ஒரு குட்டி வாங்கிருக்கோம். ஒரு குட்டி 12,000.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க. சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
12ண்ணே
12,500 ஒரு குட்டி.
500. ஆமாண்ணே.
சரி, இது 12,500னா என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
சரி சரி. இந்த சந்தைக்கு ஏன் வந்தீங்க? காரைக்குடியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேல இருக்கும்ல?
250.
250 கிலோமீட்டர்.
250 கிலோமீட்டர். யூடியூப்ல பார்ப்போம்.
சரி,
நல்லா இருக்கும் சந்தை, அதெல்லாம் பார்த்து வாங்கணும்னு வந்தோம்.
ம்
ஏற்கனவே ஒரு தாட்டி வந்தோம், அப்பயே ரேட்டு கூட.
ம் ம்
இப்போயே வந்தோம், 10 குட்டி வாங்க வந்தோம்.
ம்
வந்தால் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஒரு குட்டி தானே வாங்கினோம்.
சரி, இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா நம்ம அந்த ஊர்ல மார்க்கெட்டிங் பண்ணி வித்துடலாமா?
ம் விற்கலாம்ண்ணா.
ம், நல்ல விலை போகுமா?
நல்ல விலை போகும். விலை அவ்வளோ போகும். நம்ம ஆசைக்காண்டி வாங்க வந்தது, ஆசைக்காண்டி.
ஓ, ஆசைக்கு. அது சரி, ஆசைக்கு விலை கிடையாதுல்ல.
ஆ.
18
18,000. இது வளர்ப்புக்கா எப்படி கறிக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. வளர்ப்பே கடும் வளர்ப்பா இருக்க. ஆடு செனையா இருக்கா எப்படி?
ஆடு
செனை. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
25,000 சொன்னாங்க.
சரி, 18க்கு.
18,000.
எட்டயபுரம் சந்தையில ஆட்டுக்கான தீவன தொட்டி காடி கொண்டு வராங்க. இதெல்லாம் என்ன சைஸ்ல கிடக்குண்ணே?
என்ன உயரம் நீளம் வந்து 8 அடி, உயரம் 1.5,
ஆ ஆ
அகலம் 1.5.
நீங்க எப்படி டிவி எடுத்துட்டு தமிழ்நாடு போல மெட்ராஸ் சென்னை இப்படி
சரி,
போட்டு அதான் மெயின்.
சந்தையவே நாசமாக்கி நீங்க.
ஐயோ, இங்கிட்டு 10 குட்டி, இங்கிட்டு 10 குட்டி சாப்பிடும்.
10 குட்டி சாப்பிடலாம்.
10 குட்டி 10 குட்டி
சரி, 20 குட்டி ஒரே நேரத்துல சாப்பிடும்.
ஒரு நேரத்தில் சாப்பிடும்.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
விலை 3600ண்ணே.
ஒரு நிமிஷம். வேற இந்த ஒரு சைஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்களா எப்படி?
ரெண்டு சைஸ் சிறுசு, அந்த சிறுசு ஒன்று சிறுசு அது 2 ரூபாய்க்கு 2 ரூபா வருதுண்ணே சிறுசு.
இருக்கு. அது சிறுசு, அது என்ன ஆகலாம் சொல்லுங்க. எப்போ இருக்கட்டும். சிறுசு அது என்ன ஆகலாம்?
அது வந்து அதே இதே அளவு தான்.
நீளம் 4 அடி.
நீளம் வந்து 4 அடி, 1.5 உயரம், 4 அடி.
சரி. சரி, என்ன சொல்றீங்க? இது என்ன சொல்றீங்க, அது என்ன சொல்றீங்க?
இது 3500 கொடுப்போம். அது 2000.
3500 சொல்ற விலை.
ஆமாம், அது 2 ரூபா.
அது 2 ரூபா. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் வருவீங்க?
ஏன்னா எட்டயபுரம், புதியமுத்தூர், பாம்பு கோயில், 3 சந்தை சந்திக்கணும்.
எட்டையாபுரம் எந்த சந்தைக்கு வருவீங்க? 3 சந்தைக்கு வந்தா நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
3 சந்தை பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோவில் இருக்கிற தம்பி ஆசையாக வந்து பேசணும்னு சொல்லி பேசினாப்புல. ஆனால் வீடியோ வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. ரொம்ப வருத்தமாக போச்சு. ரொம்ப ஆர்வமாக ஓடி ஓடி வந்து கூப்பிட்டு பேசினான். மியூட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த வீடியோவில் உள்ளே சேர்த்துருக்குறேன். அண்ணனும் தம்பியும் ஆர்வமாக பேசினாங்க. ரொம்ப அவங்க வாய்ஸ் உள்ளே வராது, ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல. நேரிலே இந்த வீடியோவும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்றி.